ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவுடைய முதல் ஓ பன்னீர்செல்வத்தை மறுபடியும் தேஜா கூட்டணி, தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணி இணைவதற்கான வேலையை வந்து கொண்டு வந்துட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கான இது சமீட்சைகள் அதிகமாக வந்திருக்கு. அவருடைய மிகப்பெரிய வலதுகரமாக இருந்த வைத்தியலிங்கம் வந்து திமுக செஞ்சுதான் மனோஜ் பாண்டியனும் திமுகவுக்கு போயிட்டார். ஸோ இதனால் நற்கதியாக நிற்கக்கூடிய இவர் தவெக பக்கம் போவாரா திமுக பக்கம் போவாரான்னு எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ மறுபடியும் அவர் நான் அதிமுகவில் இணைவதற்கான வேலையில் வந்து ஈடுபட்டு இருக்கிற பாஜகன்னு சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி எப்படியா மிரட்டி நம்ம தின நம்ம OPS உள்ளே கொண்டு வர ஏழையில் ஈடுபட்டு அதுக்கு உண்டான சமீட்சைகள் நடந்துகிட்ருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ OPS மறுபடியும் சேர்ந்தால் அதிமுக கூட்டணி பலம் பெறும், திமுக பலவீனம் அடையணுன்றது எல்லா கருத்தாகவும் இருக்குது. சரி, அப்போனா ஏன் செங்கோட்டையன் தவெகவுக்கு போனார், வைத்தியலிங்கம் ஏன் இங்கே போனார், திமுக போனார்ன்ற கேள்வி நமக்குள்ளே எழலாம். ஸோ வரக்கூடிய தேர்தலில் எடப்பாடியும் ஓபிஎஸும் யாரை நம்பி அதிமுக ஓட்டு போடுவாங்க? மோடி மூஞ்சை காட்டி ஓட்டு போடுவாங்களா, எடப்பாடி பார்த்து ஓட்டு போடுவாங்களா? தென் மாவட்டம் கொங்கு மண்டலத்தில் வந்து இவங்க வந்து யார் மக்கள் என்ன பண்ணாங்க, பாஜக தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மைகளை பண்ணுச்சுன்னு அந்த ஒரு கேள்வி எழும். திமுக ஆயிரம் இது பண்ணாலும் பெண்களுக்கான ஒரு உத மகளிர் உதவித்தொகை கொடுத்துருக்காங்க. அதை வச்சு அவங்க ஸ்ட்ராங்காக ஓட்டு கேட்கலாம். ஆனால் பாஜக கூட்டணி கூடிய எடப்பாடி முதலமைச்சரா இல்லைன்னா OPS முதலமைச்சரான்ற அந்த ஒரு கேள்வி எழுது. ஸோ இதெல்லாம் வச்சுட்டு யார் யாரை கேட் யாரை நம்பி மக்கள் ஓட்டு போடுவாங்க? அதிமுக அடிமட்ட தொண்டர்களே வந்து இன்றைக்கி எடப்பாடி நம்புறதுக்கு தயாராக இல்லாத நிலைமை இருக்கிறப்போ தவெகவுக்கு அது போனால் இருபது சதவீதம் ஓட்டு விஜய் வாங்கினால் திமுகவும் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் அமைய நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஓ அதிமுகவுடைய இதுவும் மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆனவங்க தான் போகிறோம். இதுதான் பாஜகவோட எண்ணம். இதனால் பாஜக ஒரு பத்து சீட்டு ஜெயிச்சாலும் அவங்க ஒருத்தன் பாதி பேர் அமைச்சராக இருக்கக்கூடிய சூழ்நிலை வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கு தான் இப்போ வந்து OPS அவர்கள் மறுபடியும் அதிமுக சேர்வதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. அதை பாஜக தேசிய தேஜா கூட்டணி பண்ணிகிட்டு இருக்குது. இது எப்படி நடக்க போகுதுன்னு நம்ம தெரியல. ஆனால் இதுக்கான சமீட்சைகள் அதிகமாக இருக்குது. OPS தனி கட்சி ஆரம்பித்தாலும் அதை வாங்குகிற வாக்குகள் இவங்களுக்கு அது எதிராக தான் போகும். ஸோ இது எப்படி எப்படி பண்ண போகிறான்றதை நம்ம தனி கூட்டணி அமைச்சாலும் அது திமுக சாதகமாகும். அதனால் அவர் எப்படி இருந்தாலும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் வர வைக்க பார்க்குறாங்க. அந்த வேலையில் இப்போ இறங்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான முதல் கட்ட பேச்சுவார்த்தை தொடங்கிட்டு இருக்கு. நேற்று நம்ம கவர்னர் தேநீர் விருதில் நம்ம தேமுதிக இழுப்பதற்கான வேலையை நயினார் நாகேந்திரன் பண்ணிட்டாருன்னு பார்த்துருப்போம். ஸோ தேமுதிகவை நம்ப முடியாது. ஸோ இடத்த விற்கிறவங்க ஒவ்வொருத்தர் இடத்த விலை பேசுகிற மாதிரி ஒவ்வொரு கட்சியிலையும் வேலை பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால் தேமுதிகவை நம்புறதுக்கு தயாராக இல்லை திமுகன்னு சொல்கிறாங்க. ஸோ எப்படி அமைய போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக கூட்டணின்றதை பொறுமையாக வந்து பார்த்து ஆகணும்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.